ஏப்ரல் மாதம் 30ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. திருப்பாடல் 139 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். எங்களை முழுமையாய் அறிந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் அமர்வது எழுவது, எங்கள் நினைவுகள், நாங்கள் நடப்பது படுப்பது, எங்களுடைய வழிகள் ஒவ்வொன்றையும் நன்றாய் ஆய்ந்தறிந்திருக்கின்ற எங்கள் பரலோக தகப்பனே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம்மை பற்றிய எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயுள்ளது ஆண்டவரே. அது உன்னதமாயிருக்கிறது, எங்கள் அறிவுக்கு எட்டாததாயிருக்கிறது. ஆமாப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் எங்களுக்குரியவை யாவற்றையும் நீர் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்கள் தேவைகளை தகப்பனினும் தாயினும் மேலாக சந்தித்து கொடுத்து இன்பத்திலும் துன்பத்திலும் எங்களுடைய மன நெருக்கடியிலும் எங்கள் உள்ள சோர்விலும் சோதனையிலும் எங்களுடைய இயலாமைகளிலும் எங்களுடைய தோல்விகளிலும் அப்பா எங்களுடைய இழப்பிலும் நீர் எங்கள் கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய கடைசி நாளில் நாங்கள் வந்து நிற்கிறோம். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த மாதம் முழுவதும் நீர் செய்திருக்கிற சகல நன்மைகளையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பற்றுறுதியோடு உம்மை நாங்கள் நம்பி வந்த பொழுதெல்லாம் உம்மை நீர் எங்களை ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக விடவில்லை. ஒரு நாளும் எங்களை வெறுமையாய் தனிமையாய் நீர் விடவே இல்லை. தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பினால், தாய்க்குரிய உம்முடைய அன்பினால், மணவாளனுக்குரிய உம்முடைய அன்பினால் அப்பா எல்லை இல்லாத உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய மன்னிப்பினால் எங்களை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டீரப்பா. நாங்கள் எவ்வளவு உமக்கு நன்றி செலுத்தினாலும் எவ்வளவு நாங்கள் உம்மை ஆராதித்து பாடி உம்மை புகழ்ந்தாலும் உம்முடைய அன்புக்கு ஈடு இணையாகாத ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இந்த மாதத்தினுடைய கடைசி நாள்ல நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்கள் தாயுமா, எங்கள் தகப்பனா, எங்கள் நண்பனா, எங்கள் உறவா, எங்கள் மணவாளரா, எங்கள் ஆத்தம நேசராய் நீர் இருந்தீரே. எங்களுக்காக யாவையும் செய்திரே, செய்து முடித்தீரே. எதை குறித்தெல்லாம் நாங்கள் கவலையோடு இருந்தோமோ, துக்கத்தோடு இருந்தோமோ, வேதனையோடு இருந்தோமோ, இந்த மாதம் முழுவதும் எல்லா காரியங்களும் நீர் உடன் இருந்தீர். எதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று திட்டம் திட்டினோமோ அதை செய்து முடிக்க நீர் இரக்கம் பாராட்டினீர். எதை குறித்து நாங்கள் பயத்தோடு கலக்கத்தோடு இந்த மாதத்துல நாங்கள் இருந்தோமோ அந்த நேரங்களிலெல்லாம் எங்கள் துணையாளராய் எங்கள் உற்ற நண்பராய் உடன் பயணித்தீர். ஒரு நாளும் எங்களை நீர் தனிமையாய் விட்டதில்லை. ஒரு பொழுதும் ஆண்டவரே நீர் எங்களை கைவிடவில்லை. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா நாங்கள் உம்மோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நீர் எங்களோடு தான் இருந்தீர் ஆண்டவரே. உம்முடைய துணையோடு தான் ஐயா இந்த மாதம் முழுவதும் நாங்கள் பயணித்தோம். உம்முடைய துணையால் தான் ஆண்டவரே எப்பேற்பட்ட படைகளையும் நாங்கள் முறியடித்தோம். எப்பேற்பட்ட போர்களையும் எங்களால் சந்திக்க முடிந்தது. எப்பேற்பட்ட அப்பா கோலியாத்துக்கள், பார்வோனின் படைகள், அப்பா அம்மோனிய படைகள் எங்களுக்கு எதிராக வந்தாலும், எங்களை எதிர்த்து நின்றாலும் அப்பா நீர் எங்களை ஒரு நொடி பொழுது கூட கைவிடவில்லை. இமைப்பொழுது உன்னை மறந்தேன், ஆனால் வாழ்நாள் முழுவதும் நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் என் சினம் ஒரு நொடி பொழுது, ஆனால் என் இரக்கமோ இதோ வாழ்நாளெல்லாம் நீடிக்கும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய இரக்கத்தினால, உம்முடைய அன்புனால, உம்முடைய மன்னிப்புனால எங்கள் பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள் அப்பா எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து, ஆழ்கடல்ல தூக்கி எறிந்து உம்முடைய மாறாத அன்புனால, மறையாத அன்புனால நீர் எங்களுக்கு நிறைவை கொடுக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் அப்பா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா உமது ஆற்றலை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும் ஆண்டவரே? உம்முடைய பிரசன்னத்திலிருந்து நாங்கள் எங்கு தப்பியோட முடியும் ஐயா? வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்துல நாங்கள் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும், மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உம்முடைய கரம் எங்களை நடத்தி செல்லுகிறது. உம்முடைய வலக்கை எங்களை பற்றி கொள்கிறது அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்முடைய பரிசுத்தத்தை அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா என்னாலும் எந்நேரமும் எப்பொழுதும் உம்முடைய புகழும் உம்முடைய துதியும் எங்கள் நாவில் இருக்கும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அறிக்கையிடுகிறோம். வாழ்நாள் எல்லாம் இதோ எனக்காக நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய ஜனம், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம், பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், அபிஷேகிக்கப்பட்ட ஜனம், தூய மக்களினமாக திரு கூட்டத்தினராக இருளிலிருந்து ஒளிக்கு நீர் அழைத்து வந்த, ஒரு காலத்துல தொலைவில் இருந்த எங்களை உம்மண்டை அழைத்து வந்த உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள், உம்முடைய அருள் வளத்திற்கு ஏற்ப எங்களை மீட்டுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்முடைய தூய திருநாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையுடைய வார்த்தை, எங்கள் இருதயத்தை பலப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களுக்கு பாதைக்கு வெளிச்சமாய் வாழ்வாய் வருகிற உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்துகிறது, எங்களை ஆற்றுகிறது, எங்களை தேற்றுகிறது. ஆமாண்டவரே, யூத நெறியின் மீது கொண்ட மிகுந்த பற்றினால் ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்துவ நெறியை பின்பற்றி வந்தவர்களை துன்புறுத்தியவர் பவுல். அப்படிப்பட்டவர் இன்றைய முதல் வாசகத்துல உமக்காக கல்லெறிப்படுவதையும் துன்பப்படுவதையும் பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, உம்முடைய நற்செய்தி மக்களுக்கு அறிவிக்கையில் யூதர்கள் அவரை கல்லால் எறிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் நினைத்து தன் முயற்சியிலிருந்து பின்வாங்காத பவுல் மறுநாளே நற்செய்தி அறிவிக்க தொடங்குகிறார். அதை விடவும் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களை நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று அவர் நம்பிக்கையில் உறுதிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆமாண்டவரே, இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு ஐயா. வாழ்க்கையில கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள் ஒவ்வொரு நாளும் உண்டு அப்பா. ஆனால் இந்த வேதனையின் வழியாகத்தான் ஒரு கிறிஸ்தவன், ஒரு கிறிஸ்தவள் இறை ஆட்சிக்கு உட்பட முடியும் என்ற உண்மையை இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு பவுலடியார் வழியாக சொல்லிக் கொடுப்பதற்காக நன்றி. பாடுகள் இல்லாமல் பரலோகம் சேர முடியாது என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்திற்கான வழி பாடுகளும் சிலுவைகளும் நிறைந்த வாழ்க்கை என்பதை உணர்கிறோம் ஐயா. அப்பா, இறை மகனாயிருந்த நீரே சிலுவையை சுமக்க நேர்ந்தது என்றால், இறை மகனாயிருந்த நீரே ஒரு கோதுமை மணியைப் போல மண்ணில் விழுந்து மடிய நேர்ந்ததென்றால் நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்ப ஆனாலும் கூட எங்கள் போராட்டங்கள், எங்கள் நெருக்கடிகள்ல நாங்கள் தனிமையா இல்லை. நீர் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீர். இந்த வேதனைகள்ல, இந்த சோதனைகள்ல அப்பா எங்களுடைய விண்ணகத்தை நோக்கி பயணிக்கின்ற இந்த பயணத்துல நாங்கள் தனிமையா இல்லை, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை இதோ இன்றைய நாள்ல நற்செய்தி வாசகத்தின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அமைதி உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியே உங்களை அளிக்கிறேன் என்று சொல்லி அப்பா உலகம் தர முடியாத அமைதியை, சமாதானத்தை இதோ நீர் ஒருவரே எங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறீர் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். தோ நான் உலகம் தருகிற அமைதியை போன்றது அல்ல என்னுடைய அமைதி. நீங்க உள்ளம் கலங்க வேண்டாம், அருள வேண்டாம், இதோ நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று சொல்லி அப்பா ஆறுதலான வார்த்தை நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நாங்கள் எங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலைகள், கலக்கங்கள், பயங்கள், சோர்வுகள், அசதிகள், வேதனைகள், வலிகள், ஏமாற்றங்கள், துக்கங்கள், துயரங்கள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் யாவற்றையும் உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. கலங்கிய எங்களுடைய இருதயத்திற்கு, நொறுக்கப்பட்ட எங்களுடைய இருதயத்திற்கு அப்பா காயத்திற்கு ஆற்றுகிறவர், காயத்தை ஆற்றுகிறவர், கட்டு போடுகிறவர் நீர் ஒருவரே ஐயா. அப்பா காயப்பட்ட எங்களுடைய இருதயத்தை, நொறுக்கப்பட்ட எங்களுடைய இருதயத்தை நாங்கள் உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. அப்பா உள்ளம் கலங்க வேண்டாம் என் மகனே, மகளே, நீ உள்ளம் அருள வேண்டாம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இதோ உன்னை திக்கற்றவனாய் நான் விடமாட்டேன். இதோ தூய ஆவி நான் உனக்கு அனுப்புவேன். தூய ஆவியானவர் நிறை உண்மை நோக்கி வழிநடத்துகின்ற உன் துன்பத்தில் துணையாளராய், உன்னுடைய வேதனையில் உன்னை ஆற்றுகிற ஆற்றலவாளராய், தேற்றரவாளராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உனக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருவார் என்று பரிசுத்த ஆவியானவர் வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் திருமுழுக்கின் வழியாக எங்கள் உள்ளத்துல ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பு நாள நிரப்பிக் கொண்டிருக்கிறது நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா தூய ஆவியானவர் வழியாக கடவுளுடைய அன்பு எங்களுடைய உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்கிறது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உடைய தெய்வீக அன்பு எங்களுடைய உள்ளத்துல ஊற்றப்பட்டிருப்பதற்காய் நன்றி. எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக போராடி போராடி எங்களுக்கு வெற்றி தருவதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள இருப்பதால் ஒரு ஜெயம் நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் வாழும்படி நீர் இரக்கம் பாராட்டுவதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் நீர் கட்டளையிடுவதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமையுள்ள கரத்துல உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை மேன்மையாய் உயர்த்துவார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துவீராக. அப்பா கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகளை மீண்டும் எழ முடியாமல் அப்பா சிக்கி சிக்கி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மனம் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், ஆத்மாவில் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற பிள்ளைகள், பாவக்கட்டுகளுக்கும் சாவக்கட்டுகளுக்கும் அடிமையாயிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் நீர் தூக்கி நிறுத்துவீராக. உடைய பிரசன்னத்தினால நிரப்புவீராக. இந்த ஜெப வேளையில எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா, எனக்கு ஒரு சுகம் கிடைக்குமா, என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று சொல்லி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் அப்பா ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய இரக்கமுள்ள பார்வை உம்முடைய பிள்ளைகளை நோக்கி பார்ப்பதாக. அப்பா நீர் உம்முடைய இரக்கமுள்ள கரம், உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களுக்காக வழிந்தோடின அந்த கல்வாரி பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் ஊற்றப்படுவதாக ஐயா. விடுதலையும் சுகத்தையும் பலனையும் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு ஆசீர்வாதத்திற்குரிய தடைகளை அப்பா நீ வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு உம்முடைய ரத்தத்தினாலும் உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினினாலும் உம்முடைய பிள்ளைகளை முத்திரையிட்டு தேவையான ஆசீர்வாதங்களை, பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை உம்முடைய நாமத்தினாலே அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. அப்படியாக இந்த இரவு வேளை எங்களும் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் அப்பா உறக்கம் வராமல் இந்த இரவு வேளையில ஓ பா கண்ணீரோடு கவலையோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை யாவரும் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.